வணக்கம். இன்றைய செய்திகளின் தொகுப்பு.
வேளாண்மை துறை சார்பில் நாமக்கல் மாநகராட்சி திருமண மண்டபத்தில் நடைபெற்ற சிறுதானிய உணவு திருவிழாவினை நாமக்கல் பாராளுமன்ற உறுப்பினர் வி எஸ் மாதேஸ்வரன் எம்பி அவர்களும், மாநிலங்களவை உறுப்பினர் K R N Rajeshkumar M P அவர்களும், நாமக்கல் சட்டமன்ற உறுப்பினர் பி ராமலிங்கம் எம்எல்ஏ அவர்களும் கலந்து கொண்டு உணவு திருவிழாவினை துவக்கி வைத்து அரங்குகளை பார்வையிட்டனர். சிறுதானிய தொழில்நுட்ப கையேட்டினையும் வெளியிட்டனர். K M D K Salem வடக்கு மாவட்ட ஆலோசனைக் கூட்டம் மாவட்ட செயலாளர் பி நல்லதம்பி தலைமையில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் மேட்டூர் உபரி நீரை நிலுவையில் உள்ள அனைத்து ஏரிகளுக்கும் கொண்டு செல்ல அரசின் கவனத்தை ஈர்க்கும் வகையில் வரும் நவம்பர் இருபத்தி மூன்றாம் தேதி இருசக்கர வாகன பேரணி நடத்துவது என்று ஆலோசனைக் கூட்டத்தில் தீர்மானிக்கப்பட்டது. அரசு கட்டடம், மருத்துவமனை, ரயில் நிலையங்களில் தெருநாய்கள் நுழையாத வகையில் வேலி அமைக்க வேண்டும். பொது இடங்களில் நாய்கள் நுழையாத வகையில் அதிகாரிகள் ஆய்வு செய்ய வேண்டும். சாலைகளில் சுற்றித் திரியும் நாய்களை பிடிக்க நெடுஞ்சாலை ரோந்து குழுவை அமைக்க உச்சநீதிமன்றம் ஆணை. பாரா ஒலிம்பிக்கில் பதக்கம் வென்ற வில்வித்தை வீராங்கனை ஷீதல் தேவி ஆசிய கோப்பையில் ஏபிள் பாடிடு பிரிவில் இந்திய அணிக்காக விளையாட தேர்வாகியுள்ளார். உலக கோப்பை வென்ற இந்திய அணியின் ஆந்திராவைச் சேர்ந்த வீராங்கனை ஸ்ரீசரணிக்கு ரூபாய் இரண்டு புள்ளி ஐம்பது கோடி பரிசு அறிவிப்பு. ஒன்பதாயிரம் சதுர அடி வீட்டுமனை, குரூப் ஒன்று நிலையிலான அரசு வேலை வழங்கப்படும் எனவும் ஸ்ரீசரணியை நேரில் அழைத்து பாராட்டிய ஆந்திர முதலமைச்சர் சந்திரபாபு நாயுடு அறிவித்துள்ளார். அமெரிக்க பாஸ்போர்ட்டுகளில் இனி ஆண், பெண் என்ற இரு பாலினங்களை மட்டுமே குறிப்பிட முடியும். பிறக்கும் போது பதிவாகும் பாலினத்தை மட்டுமே அங்கீகரிக்கும் ட்ரம்ப் நிர்வாகத்தின் உத்தரவுக்கு தடை விதிக்க அமெரிக்க உச்சநீதிமன்றம் மறுத்ததால் திருநங்கைகள் மற்றும் பிற பாலின மக்கள் அதிர்ச்சி. வந்தே மாதரம் பாடலின் நூற்றி ஐம்பதாவது ஆண்டு விழாவையொட்டி சிறப்பு தபால் தலை மற்றும் நாணயத்தை வெளியிட்டுள்ளார் பிரதமர் நரேந்திர மோடி. மேலும் வந்தே மாதரம் பாடலின் நூற்றி ஐம்பதாவது ஆண்டுகளை கொண்டாடும் விதமாக டெல்லியில் நடைபெறும் நிகழ்ச்சியில் பங்கேற்று உரையாற்றுகிறார். டெல்லி விமான நிலைய கட்டுப்பாட்டு மையத்தில் தொழில்நுட்ப கோளாறு. தொழில்நுட்ப கோளாறால் நூறுக்கும் அதிகமான விமானங்களின் சேவை பாதிப்பு. விமான சேவை பாதிக்கப்பட்டதால் பயணிகள் சிரமத்திற்கு ஆளாகியுள்ளனர்.
இந்தியாவில் கல்வி, சுகாதாரம் மற்றும் சமூக வளர்ச்சிக்காக அதிக நன்கொடைகள் வழங்கிய தொழிலதிபர்கள் பட்டியலில் ஹெச்சிஎல் டெக்னாலஜிஸ் நிறுவனர் ஷிவ் நாடார் முதலிடம். நாள் ஒன்றுக்கு சராசரியாக ரூபாய் ஏழு புள்ளி நான்கு கோடி வீதம் இந்த ஆண்டு மட்டும் ரூபாய் இரண்டாயிரத்தி எழுநூற்றி எட்டு கோடியை ஷிவ் நாடார் ஃபவுண்டேஷன் மூலம் நன்கொடையாக வழங்கியுள்ளார்.
மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு K M D K live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.